Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கில், நம்ம செடிக்கு முதன்மையாக தேவைப்படக்கூடிய நியூட்ரிஷன்களில் ஒன்றான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். ஸோ இதை வந்து எப்படி வந்து நம்ம ஆர்கானிக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இதுக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Consort N P K அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த Consort N P K அப்படின்றதுல என்னென்ன காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அசிட்டோபாக்டர் இருக்குது, பேசில்லஸ் இருக்குது, அதே மாதிரி பொட்டாஷை வந்து மொபிலைஸ் பண்ணக்கூடிய பாக்டீரியா வந்து ஃபெர்டூரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைக்ரோ ஆர்கானிசம் இருக்குது. ஸோ இது மூணும் காம்பினேஷனாக வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணும் என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, அசிட்டோபாக்டர் வந்து நைட்ரஜனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்சேஷன் பண்ணி கொடுக்கும் வேர் முடிச்சியில், வே வேர் சுற்றி இருக்கக்கூடிய ரூட் ஜோனில். ஸோ அதே மாதிரி பேசில்லஸ் அப்படின்றது பா பாஸ்பரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபிலைஸ் பண்ணி செடிக்கு வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து செய்யும். ஃபெர்டூரியா அப்படின்றதுமே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஷை வந்து பார்த்தீங்கன்னா மொபிலைஸ் பண்ணி அந்த மொபிலைஸ் பண்ண நியூட்ரிஷனை வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு அவைலபிள் ஃபார்மில் எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இது மூணும் செய்யும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஈக்குவல் ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி கேரியர் மெட்டீரியல் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டான்ஸ் கம்பெனியில் இந்த Consort N P K அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அதுவும் நல்லா எஃபெக்டிவாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்குது. நீங்கள் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கொடுக்கக்கூடிய இடத்துல எல்லா பயிர்களுக்குமே வந்து நீங்கள் இது கொடுக்கலாம். ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இது கொடுக்குற போது நம்மளுக்கு N P K nitrogen, phosphorus, potash எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு தேவையான எசென்சியல் நியூட்ரிஷனை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இது செய்யும். நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியரில் வந்து நிறைய நைட்ரஜன் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்சார்ப் பண்ணி அந்த நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ரூட் ஜோனில் அக்குமுலேட் பண்ணி வைக்கும். அப்போ அந்த செடிக்கு நைட்ரஜன் சத்து தேவையாக இருக்கிற போது அதை எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கும். அதே மாதிரி பாஸ்பரஸ் சத்து வந்து பார்த்தீங்கன்னா இன் அவைலபிள் ஃபார்மாக இருக்கும். செடி செடிக்கு சுற்றியோரும் இருக்கும். பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் இதெல்லாம் போட்டு நீங்கள் போ போட்டிருப்பீங்க. அதை வந்து செடிக்கு எடுத்து கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும். அதை வந்து செடிக்கு கன்வெர்ட் பண்ணி அவைலபிள் ஃபார்மாக கன்வெர்ட் பண்ணி அது எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேசிலஸ் ஸ்பீசிஸ் வந்து செய்யும். ஸோ அதே மாதிரி வந்து ஃபெட்டூரியான்ற வந்து பாக்டீரியா வந்து பொட்டாஷை வந்து மொபிலைஸ் பண்ணி அவைலபிள் ஃபார்மில் எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். இதுதான் இதனுடைய கான்செப்ட்டு. ஸோ இது வந்து ஆர்கானிக்காக நம்ம ஒரு நுண்ணுயிர்கள் மூலிமா வந்து செடிக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்டோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது கொடுக்கறதுனால உங்களுடைய மண் வளம் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி மண்ணினுடைய ஏரியேஷன் நல்லா வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த ப்ராடக்ட் வந்து வேலை செய்யுது. ஸோ இதை வந்து நம்ம சொட்டு நீர் வழியாகவும் கொடுக்கலாம், மேலே ஃபோலியார் வழியாகவும் நம்ம கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசல் அப்ளிகேஷனாகவும் கொடுக்கலாம். நீங்கள் மற்ற இப்போ உர எருவெல்லாம் போடுறீங்க இல்லைங்களா, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணியுமே வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ சொட்டு நீர் வழியாக கொடுக்குறீங்க அப்படின்னாக்கல ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வந்து நல்லா ஒரு நூறு லிட்டரில் த ட்ரம்மில் வந்து நல்லா கலக்கி விட்டு டைலூட் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு வந்து அது ஒரு பத்து லிட்டரில் கலக்கிட்டு அதில் ஏதாச்சும் செடிமெண்ட் இருந்தால் அதை வடிகட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரம்மில் ஊற்றி அதை வெஞ்சுரி வழியாக நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் N P K கண்டென்ட் வந்து நீங்கள் எருவு வழியாக போடுறீங்க அப்படின்னாக்கல அந்த எருவோட மிக்ஸ் பண்ணி ஒரு த்ரீ கேஜி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ கேஜி வரைக்கும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஏக்கராவுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணுற போது N P K content நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஃபோலியர் ஸ்ப்ரேவிலையும் பண்ணுற போது நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் கிராம் இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணி அதவும் ஃபோலியர் ஸ்ப்ரே ஸ்ப்ரேவிலையும் நம்ம கொடுக்கலாம். ஸோ இப்படி கொடுக்குற போது நம்மளுக்கு அந்த நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஷ் சத்து வந்து பார்த்தீங்கன்னா டெஃபிஷியன்சி இல்லாமல் செடி நல்லா ஹெல்த்தியாக விகரஸாக வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃபார்மர்ஸும் யூஸ் பண்ணலாம், இன்ஆர்கானிக் ஃபார்மர்ஸும் யூஸ் பண்ணலாம். எல்லா பயிர்களுக்கும் யூஸ் பண்ணக்கூடியதாக தான் இருக்குது. ஸோ வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட்டை வந்து சொல்லுங்கள். Thank you farmers.